இஸ்ரவேல் வீட்டாரே, இந்த களிமண் குயவன் கையில இருக்கிறது போல நீங்க என் கையில இருக்கிறீங்க. உன்னை உங்களை யாரோ எடுத்து என் கையில வைக்கல. நான் உயரத்திலிருந்து கை நீட்டி நானே எடுத்து நானே எடுத்து. ஹல்லேலூயா. வனையப்பட்ட பிறகு மற்றவர்களுக்கு தெரியும் நம்மை கர்த்தர் எப்படி வை யாராய் வைத்திருக்கிறார் என்று. வனைய வனைய நமக்கு தெரியும், ஓகே இதுக்கு தான் என்ன கர்த்தர் வைத்திருக்கிறார் என்று. ஆனால் வனைவதற்கு முன்னமே அந்த குயவனுக்கு தெரியும். ஆமென். இதான் ரேமா. இன்னைக்கு இன்னைக்கு நீ யாருன்னு மற்றவங்களுக்கு தெரியாது. மற்றவங்களுக்கு தெரியலன்னா புரிஞ்சுக்கோ, உன்னை வனைந்து கொண்டு இருக்கிறார். வனைய வனைய உனக்கு புரிய வரும். அதனாலதான் தாவீதை வனைய வனையதான் ஆமென் தாவீது சொன்னான், வந்ததற்கு ஒரு முகாந்திரம் தெரியும். இங்கே ஏதோ ஒரு ரீசன் இல்லாமல் என்னை கொண்டு வர மாட்டாருங்க. அந்த வனை இது வனைகிற ப்ராசஸ். ஆனால் அவன் அடுத்தது ராஜா அப்படி அவனுக்கு தெரியாது. ஆனால் ஒரு முகாந்திரம் இருக்கிறது. வனையப்பட்ட பிறகு மற்றவர்களுக்கு தெரியும். கோலியாத்தை கொன்ற பிறகுதான் தாவீது யார் என்பது தெரிந்தது. ஆனால் கோ கோலியாத்தை கொல்வதற்கு முன்னமே அங்கே சிங்கம் கரடி கூட ஃபைட் பண்ணும்போது தாவீதுக்கு தன்னை தெரிந்தது. ஓகே, இதுதான் தேவனுடைய ரீசன். ஆனால் இது எல்லாவற்றுக்கும் முன்னமே சாமுவேல்கிட்ட சொல்லி போ, ஆடு ஆடுக்கு பின்னாடி நடந்த தாவீது ஆண்டவருக்கு தெரிஞ்சது. சிங்கம் கரடி கூட ஜெயிச்சதுக்கு அப்புறம் தாவீதுக்கு தன்னை குறித்து தெரியுது. கோலியாத்தை ஜெயிச்சதுக்கு அப்புறம் தாவீதுக்கு மற்ற தாவீதை குறித்து மற்றவர்களுக்கு தெரிகிறது. நாம் வனையப்பட்ட பிறகு மற்றவர்களுக்கு தெரியும் இது யார் அப்படின்னு. வனையும் போது நமக்கு தெரியும், நமக்கு புரியும், கர்த்தர் இதுக்கு தான் வனைகிறார் என்று. ஆனா வனைவதற்கு முன்னமே சாதாரண களிமண் எத்தனை பேர் மிதிச்சிட்டு போயிருப்பாங்க. எத்தனை பேர், எத்தனை பேர், எத்தனை பேர். ஹல்லேலூயா. என் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். ஏன் ஏன் குயவன் மண்ணை எடுத்து கையில வைக்கிறார்? ஏன்னா இந்த மண்ணு இனி எதாய் மாறப்போகும் என்கிற அந்த பிரிண்ட் அவருடைய உள்ளங்கையில தான் இருக்கு. என் உள்ளங்கையில் நான் உன்னை கரெக்டா என்ன வரைஞ்சு வச்சிருக்கிறாரோ அது மாதிரி மாறணும்னா அவர் வரைஞ்ச பிரிண்ட் எங்க இருக்குதோ அங்க இந்த மண்ணை தூக்கி வச்சா நல்ல கையை தட்டி அப்பாக்கு மகிமை. என்னை உம் கையில் படைத்தேன் முழுவதுமாய், என்னையும் பயன்படுத்து. என்னை உம் கையில்
முழுவதுமா என்னையும் பயன்படுத்தும்.
ஆமென்.
நீ களிமண்ணானும் சித்தம் நிறைவேற்றுமே. குயவன் நீ உம் சித்தம் நிறைவேற்றுமே. குறைவுள்ள பாத்திரம் நான், குறைவுகள் நீக்கி உந்தன் கருவியாய் பயன்படுத்தும். குறைவுள்ள பாத்திரம் நான் இயேசுவே. கைகளை உயர்த்தி குயவனே குயவன் களிமண்ணானும் சித்தம். அப்படியே சித்தத்துக்கு விட்டு கொடுங்க, அப்படியே சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க. ஓ ராமா கலரே குயவன் நீ உம் சித்தம் நிறைவேற்றுமே. அடுத்த ஒரு ஆச்சரியமான காரியம் என்ன தெரியுமா? எரேமியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகிறது. ஆண்டவர் எரேமியா கிட்ட என்ன சொல்லுகிறார் என்றால், இரண்டாவது வசனத்துல, நீ எழுந்து குயவன் வீட்டிற்கு போ. என்ன அதன் அர்த்தம்? குயவன் கையில களிமண் எடுத்துட்டார்னா இனி அந்த மண்ணை பார்க்கணும்னா நீ தெருவில் போகக்கூடாது, அவர் வீட்டுக்கு தான் போகணும். ஹல்லேலூயா.